ජනාධිපති සමාව දෙන රැල්ලක් පටන් ගෙන තියෙනවා. ඔය රැල්ල එන්නේ මොන පොල් පැල්
ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கும் ஒரு அலை உருவாகியுள்ளது. அந்த அலை எதற்காக உருவாகின்றது என்பதை நாம் இங்கு அறிவோம். ஒரு வருடம் கடந்த நிலையில் நாட்டின் சட்டம் எவ்வாறு உள்ளது என்று வினவினால் மிகவும் சிறப்பாக உள்ளது ஐயா என்று மக்கள் கூறுவார்கள் என்று நினைத்தார்கள். ஆனால் இன்று இந்த நாட்டில் வித்தியாசமான பல சட்டங்கள் உள்ளன. ஒரு சட்டம் ராஜபக்ச சட்டம், அடுத்த சட்டம் நண்பர்கள் சட்டம், அடுத்த சட்டம் கோவிட் சட்டம், அடுத்த சட்டம் வறிய மக்களுக்கான சட்டம், அடுத்த சட்டம் யுக்ரைன் பிரஜைகளுக்கு வழங்கப்படுகின்ற சட்டம். இது நகைப்புக்குரியது அல்ல. மாற்றம் என கூறி வந்தாலும் நடைமுறை புரியவில்லை. எஸ் பி திசாநாயக்க ஒரு மூலையில் இருக்கின்றார், அனுர பிரியதர்ஷன மூலையில் இருக்கின்றார், அரசியல் செய்த முதலமைச்சர் வெளியில் உள்ளார். சுசில் பிரேமஜயந்த ஏதோ செய்து மெதுவாக உள்ளே வந்து இரண்டாவது வரிசையில் அமர்ந்தார். இந்த நாட்டை நிர்வகிப்பது யார்? சேருக்கு சாபம் ஏற்பட்டுள்ளது. அந்த சாபத்திற்கான காரணமாக ஐவரை நான் இங்கு பேரிடுகின்றேன். அதில் ஒருவர் நாட்டில் ஊடகம் நடத்தும் ஆன்டிஜன் மேன், அடுத்தவர் உதயங்க வீரதுங்க, மூன்றாவது நிசங்க சேனாதிபதி, நான்காவது தம்மிக்க, ஐந்தாவது யார் என்பதை நான் கூறப்போவதில்லை. அனுராதபுரம் பக்கத்தில் யாரோ ஒருவர் இருக்கின்றாராம். இந்த ஐவர் காரணமாகவே இன்று இந்த நாட்டில் இந்த அரசாங்கத்தை கொண்டு வருவதற்கு வாக்களித்த அறுபத்தொன்பது லட்சம் மக்களும் தோல்வியடைய ஆரம்பித்துள்ளனர். பிரதேச சபையில் கூட உறுப்பினராக இருக்காத ஒருவர் நாட்டில் ஜனாதிபதியானதால் இந்த ஐவரே அவரை வழிநடத்துகின்றனர். உயிர்த்த ஞாயிறு பிரச்சனையின் போது நானும் பிரச்சனைக்குள் சிக்கினேன். அந்த பிரச்சனையை உருவாக்கியது யார்? அதற்கான திரைக்கதை யாருடையது? அதனை இயற்றியது யார்? இந்த அனைத்தையும் செய்தது இரண்டு ஊடக நிறுவனங்கள், இரண்டு நிகழ்ச்சி நிரல்கள் அவர்களுக்கு இருந்தது. இன்று தம்மிக்கவின் பாணி தொடர்பாக விளம்பரம் செய்யும் அந்த ஊடகம் பொய் கூறுவதில் பிகாசோவாக செயற்படுகிறது. தம்மிக்கவின் பாணியை எந்த அளவிற்கு விளம்பரப்படுத்தினார்கள் என்றால் சபாநாயகர் அதனை அறைக்கு வரவழைத்து பருகினார். சட்டத்தை சிறப்பாக நடைமுறைப்படுத்துவதாக கூறினர். ஆனால் உதயங்க வீரதுங்க இந்த டிராவல் பபுளுடன் இருக்க வேண்டியவர் முக கவசம் அணியாமல் ஊடக சந்திப்புகளை நடத்துகின்றார். வின்சென்ட் கரு என்ற சிறந்த நடிகர் முக கவசம் அணியாமல் ஐயாயிரம் ரூபாய் கோருவதற்கு சென்றதால் சிறையில் அடைக்கப்பட்டார். சீரழிந்து போன ஒரு நாடு, ஒரு சட்டம். வெட்கமாக உள்ளது, வெட்கமாக உள்ளது. மத்திய வங்கி முறிகள் மோசடியை வைத்துக் கொண்டே எம்மை முக்கியமாக தாக்கினர். பத்து பில்லியன் என்றார்கள். ஒரே அடியில் பத்து பில்லியனை சீனி மூலம் சுருட்டினர். இன்று முக்கியமான விடயம் என்னவென்றால் ஊழல் இடம்பெற்றுள்ளதாக அருந்திக பெர்னாண்டோவும் நாமல் ராஜபக்சவும் கூறுகின்றனர். நாம் அரசாங்கத்தில் இருக்கின்றோம். அரசியல் பழிவாங்கல் என்று ஒரு ஆணைக்குழுவை உருவாக்கினர். அதன் முறைப்பாட்டாளர்கள் பட்டியலை நான் சபையில் சமர்ப்பிக்கின்றேன். அதன் பிரதிவாதிகள் ரஞ்சன் ராமநாயக்க, பத்மினி ரணவக்க, சானி அபேசேகரவே சர்வதேச போலீசாருக்கு அறிவித்து துபாயிலிருந்து மிகவும் கஷ்டப்பட்டு நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் உதயங்க வீரதுங்கவை நாட்டிற்கு கொண்டு வந்தார். பின்னர் என்ன நடந்தது? குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மூவர் இவருக்கு எதிராக எவ்வித ஆதாரங்களும் இல்லை என நீதிமன்றத்தில் கூறுகின்றனர். ஷானி அபேசேகர் இன்று தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஒவ்வொரு நாளும் அவரை மீண்டும் சிறையில் அடைக்க முயற்சி செய்கின்றனர்.
இவர்கள் இனவாதத்தை வைத்து வெற்றி பெற முயற்சிக்கின்றனர்.
කටා පට් එකක් ගැන කියලා මහා පින්සෙට්ට ඡන්දෙට ලෝකෙ හැම රටකම ඒ වගේම කතා කරන්නේ නැති විදිහට හරි කනගාටු.
இன்று அலி சப்ரியை நீதி அமைச்சராக நியமித்தாலும் அலி சப்ரி மீது அனைத்தையும் சுமத்துகின்றனர்.
සෞදි අරාබියාවේ කටා පට්ට නායකයාට ඉන්ටර්නැෂනල් ඩිප්ලොමැටික් රිලේෂන්ස් පටන් ගන්නකොට පස්සේ ඒකත් රාජාංශයට පත් වෙලා.
நீங்கள் ஒரு முஸ்லிம் பிரஜை என்பதால் நீங்களே ஆட்சிக்கு கொண்டு வந்த அரசாங்கத்தில் உள்ளவர்கள் உங்களை சூழ்ந்து கொண்டு தாக்குகின்றனர். நாம் தாக்கவில்லை.
අපේ ලංකාවේ එතුමා අල්ලන්නට උසාවියට ගියා.
எம்மிடம் தேசியவாதமே உள்ளது. ஹிஜாஸ் ஹிஸ்புல்லா என்பவர் கல்கிசை சென்ட் தோமஸ் கல்லூரியின் சிறந்த பழைய மாணவர் ஆவார்.
අටවිතර අපිට ආරංචියක් තිබුණා එතුමාට විරුද්ධව අලුත් චෝදනාවක් දාලා. මොකද මෙන්න ප්‍රොෆෙසර් මැක්කීනි එකේ තමයි එතුමා ඇතුළට ගත්තේ.
மாணவர் தலைவராக இருந்தார். இலங்கை ஓட்ட போலோ அணிக்கு விளையாடியவர். ஹிஜாஸ் ஹிஸ்புல்லாவுக்கு இருக்கும் குற்றச்சாட்டு என்னவென்றால், புத்தளம் பகுதியில் உள்ள ஒரு பாடசாலைக்கு சென்று அவர் விரிவுரை நடத்தினாராம்.
ජනාධිපතිගේ අත්සනින්. ඇයි ඒ? පාඨශාලාවට සම්බන්ධයි කියලා කොටු කරන්න පිළිවෙලක් හොයාගන්න ඕන නිසා.
ஆனால் அந்த பாடசாலையின் அதிபர், ஆசிரியர் அல்லது மாணவர்களிடம் வாக்குமூலம் எதுவும் பதிவு செய்யப்படவில்லை.
මගේ පැවිදි තාත්තා අල්ලගත්තා වගේ තමයි හිජාස් ඉස්කෝල් වල බඩුරු ගිහිල්ලා මේ ඔක්කොම කොටු කරලා දාලා ඔන්න මේ මුස්ලිම් මිනිස්සු තමයි මේක මැරුවේ කියලා පෙන්නන්නේ.
நிதியம் ஒன்று தொடர்பிலும் கூறுகின்றனர். கட்டார் இளவரசரின் நிதியம் உலகில் அனைத்து நாடுகளிலும் உள்ளது.
මම මේ වෙලාවේ ජනාධිපතිතුමාට පුංචි දෙයක් කියන්න කැමතියි, ඉල්ලන්න කැමතියි.
இது தொடர்பில் பேசப்படாமை தொடர்பில் கவலை அடைகின்றேன்.
මේ රට දිනවන්න ගෝඨාභය රාජපක්ෂ මහත්තයා තමයි බැටන් එක දුන්නේ මැදි පොල්ල දුන්නේ.
சவுதி அரேபியா மாத்திரமே அந்த நிதியத்தை நிறுத்தியது.
හැබැයි මැදි පොල්ල රෑ ගමේ තියලා රේස් එක දුවන හැටි අපි ලංකාවේ ඔක්කොම බලන් ඉන්නේ.
அண்மையில் மீண்டும் அவர்களது ராஜதந்திர உறவுகள் ஆரம்பிக்கப்பட்டதும் மீண்டும் அது வழமைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
අපි කිව්ව පළවෙනි අවුරුද්දේ පළවෙනි වටේ සර් දුවනකොට සර් අන්තිමයා.
எட்டாம் திகதி அவரை மீண்டும் நீதிமன்றத்திற்கு கொண்டு வருவார்கள். அன்றைய தினம் அவருக்கு எதிராக புதிய குற்றச்சாட்டொன்றை முன்வைக்க உள்ளதாக அறிய கிடைக்கின்றது.
සර් ෆේල් වුණා රේස් එකේ දුවනකොට. ඒක තමයි අපි තාමත් කියන්නේ අර අර කප්ප සෙට් එකක් තියාගෙන අර ඊයේ නලින් බණ්ඩාර කිව්වා වගේ ඒගොල්ලන්ව ෆෝන් කරලා නිකන් ෂෝක් කියලා හරියන්නේ නැහැ.
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டார். ஜனாதிபதியின் கையொப்பத்தை கொண்டு அதனை செய்தார்கள். அதற்கான காரணம் என்ன?
දේශපාලනය දන්න දේශපාලනය කරපු රටේ මිනිස්සු පිළිගත්ත පුද්ගලයෝ කීප දෙනෙක් ඉන්නවා.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வழக்கில் தொடர்பு படுத்த யாரேனும் ஒருவரை பிடித்துக் கொள்ள வேண்டிய தேவை அவர்களுக்கு இருந்தது.
ඒ මිනිස්සුන්ව ලං කරගන්න දෙවෙනි වටේ දුවන්න.
எங்கோ இருந்த எனது தந்தையை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்பு படுத்திக் கொண்டதை போன்று ஹிஸ்புல்லாவை, பதியுதீன் போன்றவர்களை பிடித்து முஸ்லிம் மக்களை இவ்வாறு கொலை செய்ததாக காண்பிக்க முயற்சிக்கின்றனர்.
දෙවෙනි වටේ තනි විදියට හිතාගෙන කාවත් හම්බ වෙන්නේ නැතුව තමන්ට ඕන විදියට කරන්න ගියොත් ඔබතුමා නෙමෙයි පෙරලෙන්නේ, රට පෙරලෙනවා. ලංකාවේ සිවිල් පරිපාලන දක්ෂයෝ නැද්ද? ලේකම්ලා දක්ෂ ලේකම්ලා නැද්ද? මගේ අමාත්‍යාංශයේ හිටපු ලේකම් කෙනෙක් පහුගිය දවසේදී අවුරුදු තුනක් තව කාලෙ තියෙද්දි එතුමා ඉල්ලා අස්වුණා.
நான் இந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதிக்கு ஒரு சிறிய விடயத்தை கூற விரும்புகிறேன். ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றேன். இந்த நாட்டை வெற்றி பாதையில் இட்டு செல்வதற்காகவே நாடு கோட்டாபய ராஜபக்சவிடம் கையளிக்கப்பட்டது.
කොණ්ඩ කෙලින් කරන් කිව්වා මේ වගේ ආණ්ඩුවක් එක්ක වැඩ කරන්න බෑ කියලා. ඔන්න කොණ්ඩ කෙලින් කරන් වැඩ කරන රාජ්‍ය සේවකයෝ මේ රටේ තුල ඉන්නවා.
பேட்டன் அவரது கையில் இருக்கும் போது அஞ்சல் ஓட்டம் இடம்பெறுவதை நாம் காண்கின்றோம்.
රටේ සේවකයන්ට පේනවා තව මාස හතරක් පහක් යනකොට පඩි ගෙවන්න බෑ කියලා.
முதல் வருடத்தில் சார் ஓடும் போது கடைசியாக வந்து அஞ்சல் ஓட்டத்தில் தோற்றார்.
මේ ආණ්ඩුව යන ක්‍රමය අනුව කිසිම දෙයක් නෑ, සමහරට නිදහසක් කාරවා.
ஒரு சிலரை மாத்திரம் வைத்துக் கொண்டு அவர்களை பிரபலமாக்கி கருத்துக்களை வெளியிட செய்வதன் மூலம் எவ்வித பயனும் கிடைக்காது.
මම කනුවරට හොඳට ලියලා ලියලා තියාගන්න. ලංකාවටම කන්න දෙන්න පුළුවන් උදාහරණයක් තියෙනවා කියලා කතාවකුත් තියෙනවා. ඒකත් මේ මිත්‍යාවට පස්සෙන් යන ආණ්ඩුව ඔබතුමාලා නෙමෙයි.
அதனையே நளின் பண்டாரவும் கூறினார். அரசியல் செய்த, அரசியலை அறிந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ளும் சிலரையாவது இரண்டாவது சுற்றின் போது பக்கத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
කට්ටියක් තියෙන ඉස්සරහට. ඔක්කොම හොයනවා කියලා බලන්න. මට ෂොට් එකක් වදී ගෝඨාභය කමක් නැහැ. එමානේ කියනවා ලංකාවේ මේ සාපෙට මූලිකවම හේතු වෙච්ච කරුණු කීපයක් තියෙනවා.
இரண்டாவது சுற்றிலும் யாரையும் நெருங்காமல் தான் தோன்றித்தனமாக செயற்பட்டால் தோற்கப் போவது நீங்கள் அல்ல, இந்த நாடே தோற்று போகும்.
මම මේක කියන්නේ. මම අද බයනතුව කියනවා. පාස්කු පොහොර. මේ පාපය
இலங்கையின் சிவில் நிர்வாகத்தில் திறமைசாலிகள் இல்லையா?
මලා මිනිසුන්ව රවට්ටපු සාපේ මේ රටේ පලිසම් දෙන්න දවසක.
திறமையான செயலாளர்கள் இல்லையா? எனது அமைச்சின் முன்னாள் செயலாளராக இருந்தவர் இன்னும் மூன்று வருடங்கள் பதவியில் நீடிக்க வாய்ப்பிருந்தும் ராஜினாமா செய்தார்.
මතක තියාගන්න, කැලණියේ නයා පෙන්නලා දාපු සාපේ මේ රටේ පලිසම් දෙනවා මේ රටේ දවසක.
இத்தகைய அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட முடியாது என அவர் நேரடியாக கூறினார்.
රක්ෂිත වනාන්තර කපලා දෙවන මිනිස්සු මේරේ දාලා කරපු සාපේ පලිසම් දෙනවාමයි මේ රටේ.
அவரை போன்று முதுகெலும்பை நேராக வைத்துக் கொண்டு செயலாற்றும் அதிகாரிகள் இந்த நாட்டில் உள்ளனர்.
හිරේ මිනිස්සු මරපු සාපේ අනිවාර්යෙන් පලිසම් දෙනවා.
இன்னும் நான்கைந்து மாதங்களாகும் போது சம்பளம் வழங்க முடியாது என அரசு ஊழியர்களுக்கு தெரிகிறது.
ජාති ආගම් පල්ලි පන්සල් සවාල් කරලා ඒ කරන සාපේ අනිවාර්යෙන් පලිසම් දෙනවා.
நான் கூறுவதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ඒ නිසා කොච්චර try කරත් කොයි හරි වරදිනවා.
நாட்டிற்கே உணவு அளிக்கக்கூடிய ஒரு புதையல் உள்ளதாகவும் கதை இருக்கின்றது.
ඒක තමයි සාප කියලා කියන්නේ.
அதுவும் இந்த மூட நம்பிக்கைக்கு பின்னால் செல்லும் அரசாங்கத்திடமிருந்து தெரிய வருகிறது.
ඕන කෙනෙක්ට ඕන බොරුවක් කරන්න පුළුවන්. මුදල් වලට ඕන දෙයක් කරන්න පුළුවන්, හංගන්න පුළුවන්.
நீங்கள் அல்ல, ஒரு சிலர் கூறுகின்றனர்.
හැබැයි සත්‍ය හංගන්න යන්නේ නෑ.
அதையும் பெரியவர் தேடுகிறார் என்று அறிய கிடைக்கிறது.
සාමි අබේසේකර හිජාස් ස්කූල් වල බදුරුදීන්ලා ඔක්කොම කොටු කරලා දාලා ඔන්න මේ මුස්ලිම් මිනිස්සු තමයි මේක මැරුවේ කියලා පෙන්නන්නේ.
எனக்கு எந்த நேரத்திலாவது ஏதேனும் நடக்கலாம், பரவாயில்லை. இலங்கையில் இந்த சாபத்திற்கு முக்கியமான காரணமாக உள்ள சில விடயங்களை கூறுகிறேன்.
මම මේ වෙලාවේ ජනාධිපතිතුමාට පුංචි දෙයක් කියන්නට කැමතියි, ඉල්ලන්න දෙයක් තියෙනවා.
நான் அச்சமின்றி இதனை கூறுகின்றேன்.
சேரின் உயிர்த்த ஞாயிறு சதி திட்டம், அந்த பாவம் கட்டாயமாக பலிக்கும். குடங்களை எரிந்து செய்த சாபமும் இந்த நாட்டில் ஒரு நாளில் பலிக்கும். களனியில் பாம்பை காட்டி செய்த விடயத்திற்கான சாபமும் இந்த நாட்டில் ஒரு நாளில் கட்டாயம் பலிக்கும். காடுகளை அழித்து அதற்காக வேறு தரப்பினரை சிறையில் அடைத்த சாபமும் கட்டாயமாக பலிக்கும். சிறையில் மக்களை படுகொலை செய்த சாபமும் கட்டாயமாக பலிக்கும். இன மத வேறுபாடு மற்றும் தேவாலயங்கள் விகாரைகளுக்கு செய்த சாபமும் பலிக்கும். எவ்வளவு முயற்சித்தாலும் ஏதோ ஒரு இடத்தில் பிழைக்கின்றதே, அதுவே சாபம் என்பதை கூற விரும்புகிறேன். யார் வேண்டுமானாலும் எந்த தவறையும் செய்யலாம். பணத்தை கொண்டு எதனையும் மறைக்கலாம். ஆனால் உண்மையை மறைக்க முடியாது. ஷானி அபேசேகர, ஹிஜாஸ் ஹிஸ்புல்லா போன்றவர்களை காண்பித்து பூதங்களை உருவாக்குவதற்கு பதிலாக அரசியல் அமைப்போடு புதிய பயணத்தை மேற்கொள்ள வேண்டுமாயின் உன்னத நோக்கத்தோடு செயற்படுங்கள். சிரேஷ்ட உறுப்பினர்களை இணைத்துக் கொள்ளுங்கள். நாம் பொதுவாக சேரென அழைக்க விரும்புபவர்களை இணைத்துக் கொள்ளுங்கள். எங்கோ இருக்கும் திருடர்களை, கப்பல்களில் விலைமனு கோரலின்றி ஆயுத களஞ்சிய சாலைகளை வைத்துக் கொண்டிருந்தவர்களை, ஆயுதம் வைத்திருந்தவர்களை நாம் நன்கறிவோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் எவ்வாறு நடைபெற்றது? I S I S அமைப்புடன் யார் தொடர்பு வைத்திருந்தார்கள்? அச்சமின்றி கூறுகிறேன், நான் சிலுவை அணிபவன். கட்டாயமாக இந்த உண்மை ஒரு நாள் வெளிவரும்.
කුරුසයක් දාගෙන ඉන්නේ උඩ ඉන්න දෙවි කෙනෙක් ඉන්නවා. අනිවාර්යෙන් දවසක මේ සත්‍ය මේ රටේ එළි වෙනවාමයි.